ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீக் என்னால் வீடியோ போட முடியல. இந்த வீக் வந்து பார்த்திங்கன்னா தினத்தந்தியில் வந்த குறுக்கெழுத்து போட்டி இதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். இடமிருந்து வலம். மாலை நேர வானம். மாலை நேர வானம், அதாவது நிறைய பாட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்தி வானம் மலைக்கு மஞ்சள், அது மாதிரி அந்தி வானம். ஆ இன் தி வா நா எம், ஆறு எழுத்து அந்திவானம். இப்போது இதிலிருந்து கீழே ஃபிட் பண்ணலாம். செகண்ட் ஒன் பாருங்கள். முருகனின் ஐந்தாம் படை வீடு. ஐந்தாம் படை வீடுக்கு போனதில்லை. ஆனால் ஃபஸ்ட்டு சுவாமி மலையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சுவாமி மலை வந்து வராது. ஏன்னா இங்கே தீ வந்திருக்கு. அது நான்காம் படை வீடு. சுவாமி மலை வந்து நான்காம் படை வீடு. இதுதான் இன்னும் போகணும். திரு இத் தா நி, திருத்தணி. வேறு திருச்செந்தூர் இருக்குது, திருப்பரங்குன்றம் இருக்குது, பழமுதிர்ச்சோலை இருக்குது, சுவாமிமலை இருக்குது, பழனி இருக்குது. ஆறு படை வீடு இருக்கு இல்லையா? அதில் ஐந்தாம் படை வீடு பார்த்திங்கன்னா திருத்தணி. அடுத்து தேர்ட் ஒன் பார்க்கலாம். ஆசிரியர் மேலிருந்து கீழ் வான்னு வந்துருச்சு. அப்போல்லாம் எப்படி சொல்லுவாங்க? வாத்தியார். இப்போ தான் சாரு மேடம் எல்லாம். அப்போ வாத்தியார் பாருங்க, அஞ்சு எழுத்து வாத்தியார். பற்றி இப்படி போட்டேன்னு பார்க்காதீங்க, கேமராவை வச்சு பார்க்கறனால நம்ம வந்து சிங்கிளாகவே வீடியோ எடுக்கிறது, ஒரு கையில் செல்லை வச்சுக்கிட்டு ஒரு கையில் எடுக்கிறனால அது தீ அப்படி போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது பாருங்கள், பக்தர் இறைவனிடம் வேண்டுவது. ஆல்ரெடி பாருங்கள் நாலு இங்கே இருக்கா, ஒரு எழுத்து வந்துருச்சு இம். அப்போ என்ன கேட்போம்? வ ரா இம், வரம். சரிங்களா? ஒன்று வந்து மாலை நேர வானம் போட்டாச்சு, இதுவும் போட்டாச்சு, முருகனின் போட்டாச்சு, இது போட்டாச்சு. இப்போது ஃபிஃப்த்து ஒன் வேறுபாடு. எப்படியும் அடிக்கடி இந்த வார்த்தை வந்துடுது. இதில் பாதி பாருங்க, வி இ தி யா சா இம், வித்தியாசம்.
ஃபிஃப்த் ஒன் முடிஞ்சதுங்களா? வேறுபாடு. அடுத்து சிக்ஸ்த் ஒன் பார்க்கலாம். சிக்ஸ்த் ஒன் என்ன வருது? சா. சிலர் இதை எப்போதும் பார்ப்பார்கள். தெரிஞ்சதுதான். சா கு நா இம். சகுனம் பார்ப்பாங்க இல்லையா? சகுனம். ரெண்டு சொல்லினா சா கு நா இம் சகுனம். டக்குன்னு 3 சொல்லி வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 முடிச்சிட்டோமா? 7 பார்க்கலாம். செவன்த் ஒன்று எங்கே இருக்குது? ஏதோ தாராள குணம். தா யா கு குணம் இதிலே வந்துருச்சு. அப்போ தாராளத்துக்கு பதிலாக ஒரு வார்த்தை வரணும். அதுலேயும் ஒரு எழுத்து தான் நம்ம கொடுக்கணும். தா யா லா தயால குணம். தயால குணம். சரிங்களா? செவன்த்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இதில் எல்லாமே முடிஞ்சிருது. அடுத்து செவன்த்துக்கு அடுத்து எயித்து வாசனை. வாசனை இங்கே இருக்குது பாருங்கள். 8 ஒரு எழுத்து தான் போடணும். வாசனை மனம் மா நா இம் மனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அடுத்து நைன்த் ஒன் பாருங்கள். யானையில் பயணம் செய்ய உதவுவது என்னன்னு பார்க்கலாமா? நைன்த்தில் இம் மட்டும் வந்திருக்கு. ஒரு பசங்க பாடுவாங்களே பசங்களுக்கு, யானை யானை அம்பாரி யானை, ஆ இம் பா ரி. எப்படி அம்பாரி வரும்னு சொல்கிறேன்னா, இங்கே ஆல்ரெடி நம்ம இம் போட்டோம் சகுனம்க்கு. லெவன்த் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செயற்கை முடி வந்து சௌரி ரீ வரும். ஸோ அதனால் இப்போ வந்து பயணம் செய்கிறது வந்து அம்பாரி அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நைன்த் ஒன்று வந்து முடிச்சாச்சா? வாசனையும் முடிச்சாச்சு. 8 9 முடிச்சாச்சு. இப்போ 10th one பாருங்கள். கருப்பு நிற அரிசி. இப்போ தான் இதெல்லாம் வந்து திரும்பவும் ட்ரெண்டிங்க்கு கொண்டு வர மாதிரி கருப்பு கவுனி அரிசி. கா ஓ நி கவுனி அரிசி.
அடுத்து கீழே பாருங்கள், 11th one செயற்கை முடி. ஊறி வந்துருச்சு. அப்போ சௌரி முடி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ விக்கு அது இது சொல்கிறோம். இது வந்து சா ஊரி சௌரி பார்த்திங்கன்னா சொல்லும் போல வந்து செயற்கை முடியல, நம்ம முடியை வந்து அப்போ இருக்கிறவங்களாம் அதை அந்த இதை வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. பார்த்தா தொட்டு பார்த்திங்கன்னா வேறு மாதிரி தான் இருக்கும். சௌரி விக்கு இதெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு இங்கே சௌரி தான் தேவை. இது இல்லாமல் வண்டி நகராது. எதுங்க வேணும்? இம்மு வந்துருச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சா இக் கா ரா இம் சக்கரம். இதுதான். பார்த்திங்கன்னா நிறைய வந்து நான் இது லைவில் போட்டேன். லைவில் பார்த்திங்கன்னா சும்மா உக்காந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, அது மாதிரி பேசுகிறவங்களுக்கு தான் லைவுக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்புறம் யூஸ்ஃபுல்லாக சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில. நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க நான் பார்த்த வரைக்கும் ஆன்லைனு இல்லை லைவில். இது மாதிரி போட்டால் யாரும் லைவில் வர்றதில்ல. சரி, அதனால தான் வீடியோவே எடுத்து போட்டுட்டேன். இதுதான் குறுக்கெழுத்து போட்டி. யாராவது வச்சுருந்தீங்க, தினத்தந்தி இதை வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை ஃபில் பண்ணி எழுதி அனுப்புங்க. இப்போ அதுக்கு அடுத்து கண்டினியூஸாக இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியமும் அதுவும் போடலாம். கண்டினியூஸாக இது போடும்போது நிறைய பார்க்குறதில்ல, அதனால் இதை மட்டும் போட்டு அடுத்து செகண்ட் வீடியோவாக வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியமும் இதுவும் போட்டுடலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாலை நேர வானம், அந்தி வானம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 வந்து திருத்தணி, 3 வந்து வாத்தியார், 4 வந்து வரம், 5 வித்தியாசம், அடுத்து 6 வந்து சகுனம், 7 தயாளகுணம், 8 பார்த்தீங்கன்னா 8 எங்கே இருக்குது, இங்கே இருக்குது மனம், 9 பார்த்தீங்கன்னா அம்பாரி, 10 கவுனி, 11 சௌரி, 12 சக்கரம். இதுதான் இன்றைக்கான தினத்தந்தி தேவதை புக்கில் வந்த குறுக்கெழுத்து போட்டிக்கான விடைகள். அடுத்த வீடியோவில் அடுத்த கண்டினியூஸாக வரும். வட்டங்களை மறந்திருக்கும் வாக்கியமும் போட்டுறேன், ப்ரைஸ் வின்னரும் பார்த்துடலாம். Thank you.